ஒத்தரோடு அப்பு காளைகள் உரிமையாளர் அப்பு முயற்சி அருணம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரகாஷ் எலியார் 10 வாடிவாசல் புகழ் வீராராம் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல 1001 சிறப்பு. அருணம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரகாஷ் எலியார் 10.
பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக
குமாரபுரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள்.
Okay right. இதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உத்தரவை கொடிக்குளத்தைச் சேர்ந்த கழுத்து கருப்பார் கோவில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு சேலம் திருக்குடி நாடு மேலவளவு கருப்பூர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மணப்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் KR Alagupandi அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பேட்டை சேர்ந்த காளிமுத்துவருடைய நினைவாக விஜயன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி வீரர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் சார்பாக திருவாரூரை சேர்ந்த தினேஷ் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அனந்தாபுரை சேர்ந்த இளமநாயகம்மன் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக குட்டிமேக்கன்பட்டியை சேர்ந்த RNP Perumal Gounder அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்களுக்கு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். தற்சமயம் 11வது சுற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள காளை வலசை கார்த்திகராயர் சார்பாக மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor VR Rajasekaran சார்பாக 1001. 10 நிமிடங்கள் என்றாலும் தனக்கு தானே நினைவாக ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வலசை கார்த்திக். அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1001.
பூண்டி கேசவன் சார்பாக 501, அச்சம்பட்டி தேவா சார்பாக 501, அலங்கை மண்ணின் மைந்தர் விஜய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, குமாரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டின் புகழ் பாண்டிக்கோவில் ஒத்தரோடு பாண்டியம்பலம் மாட்டின் உரிமையாளர் ஏஎம்சி அருணம்பலம் சார்பாக ஒன்றல்ல 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரதேச எலியார்பட்டி வாடிவாசல் பலம் வாடிவாசல் புகழ் வீராராம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் பாண்டிக்கோவில் ஒத்தரோடு பாண்டியம்பலம் மாட்டினுடைய உரிமையாளர் அப்புபென்ஸ் அருணம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அன்பு பிரதர்ஸ் எலியார்பத்து வாடிவாசல் புகழ் வீரா ராம் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை வலசை கார்த்திகராய சார்பாக மருதிப்பட்டியைச் சேர்ந்த கொம்பன் காளை சரவணன் அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தொகை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் யா ஒத்தக்கடை கொடிக்குளம் கழுத்து கருப்பர் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு சேரும் திருக்குடி நாடு மேலவளவு கருப்பர் வருகிறார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மணப்பட்டியைச் சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Azhagupaandi அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டியைச் சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜயேந்திரன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு வாடிவாசல் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி வருகிறார். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டியைச் சேர்ந்த திருப்பதி தேவர் அவர்கள் சார்பாக திருவாரூரைச் சேர்ந்த தினேஷ் வீரா.
10 நிமிடங்கள் என்றாலும் தனக்கு தானே நினைவாக ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை வலசை கார்த்திக் ராவன் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க. இந்த களம்ல தான் அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மருதிப்பட்டியை சேர்ந்த வலசை கார்த்திக் நாயர் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமாரன். அப்படி சப்ஸ்டியூட் கைது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி மூர்த்தியார் பி அவர்கள் துவங்கி வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் மாபெரும் வடமாடு திருவிழா. அலங்கை கேடி டாப் பாய்ஸ் அலங்கை மல்லாத்து சார்பாக மிக சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor V R. Rajasekar ஐயா வழங்குகின்ற 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு. அச்சம்பட்டி தேவா சார்பாக 501 சிறப்பு பரிசு. அரிட்டாப்பட்டி வடமஞ்சி புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு. அலங்கை மண்ணின் மைந்தர் ஜுஜி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. வடமாடு புகழ் பாண்டிக்குழு ஒத்தரவு அப்பு காலையுடைய உரிமையாளர் அப்பு முயற்சி அருணம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரகாஷ் எலியார் 10 வாடிவாசல் புகழ் வீராராம் சார்பாக 1 இல்லை 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு. புளியாம்பட்டி மாதவன் சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு. விழாக்குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 10,001 பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுடைய ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை கேரி டாப் பாய்ஸ் மல்லாக்கு பிரதர்ஸ் வடமஞ்சுவிரட்டினுடைய ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். என்ன வடமஞ்சுவிரட்டு ரொம்ப அமைதியா இருக்க? எங்க ஜோரா விசில் கைதட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வென்றே ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அலங்கை ஒன்றிய குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
தம்பி, இங்க நின்று கத்தக்கூடாது. அப்புறம் நீங்க போன கீழே இறங்கிக்கலாம்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வலசை கார்த்திகேயன் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். கடைசி 3 நிமிடங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை கொடிக்குளம் கருப்பர் கோயில் காளை. அந்த கழுத்து கருப்பர் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு சேலம் திருமணி நாடு மேலவளவு கருப்பர் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாண்புமிகு விளையாட்டுத் துறையினுடைய அமைச்சர், தமிழகத்தினுடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய 11வது சுற்று நிகழ்ச்சி. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா?
எங்க மாத்திரம் பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு அலங்கை ஒன்றிய குமார வினோத் அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்து மதுரை மாவட்டம் குமாரத்தைச் சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக விளையாடிய வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.